தலைப்பு: வீரத்தை விவாதித்தல். ஒரு நாள் ராமுவும் அவனது சிங்கமும் காட்டின் வழியே தேன் சேகரிக்கப் போய்க் கொண்டிருந்தார்கள். அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே நடந்தபோது, தங்கள் இருவரில் யார் மிகவும் வலிமையானவர் அல்லது வீரமிக்கவர் என்று விவாதித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் நடந்த பாதையில் ஒரு சிற்பம் கண்ணில் பட்டது. அதில் ஒரு மனிதன் ஒரு சிங்கத்தை தோற்கடித்து அதன் மேல் நிற்பது போல செதுக்கப்பட்டிருந்தது. அதைக் கண்ட ராமு, இப்போது பார். நம்மில் யார் மிகவும் வீரம் கொண்டவர் என்பது இந்தச் சிற்பத்திலேயே தெளிவாகத் தெரிகிறதல்லவா என்று கேட்டான். அதற்குச் சிங்கம் புன்னகைத்துவிட்டு பதிலளித்தது, நீ சொல்வது சரிதான், ராமு. ஆனால் இது ஒரு மனிதனால் செதுக்கப்பட்ட சிலை. ஒருவேளை ஒரு சிங்கம் இந்தச் சிலையைச் செய்திருந்தால் நிலைமை தலைகீழாக இருந்திருக்கும். மனிதனை கீழே தள்ளி சிங்கம் அவன் மேல் கம்பீரமாக நிற்பது போல செதுக்கப்பட்டிருக்கும். கருத்து: ஒருவரின் பார்வையில் இருந்து சொல்லப்படும் கதை பெரும்பாலும் தன் தரப்பினருக்கு சாதகமாகவே இருக்கும்.